இன்று பல்வேறு விதமான பட்டங்களுடன் அடைமொழிகளுடன் ஜோதிட அறிஞர்கள் வலம் வருகிறார்கள். குகனருளால் எனக்கு இரு குருமார்கள் வாய்த்தார்கள். ஒருவர் கரூர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்கள். அவர்கள் பல்கலைக்கழக பாடத்திட்டத்தில் பயின்றாலும் கூட பாரம்பரிய ஜோதிடத்தினுடைய விதி விதிகளை என்னுடைய இதயத்திலே தீபமாக ஏற்றி வைத்து பிள்ளையார் சொல்லியிட்டவர் அவர்தான். அதற்கு பிறகு பாரம்பரிய சுருதிகளின் சுவையை, ஏற்றத்தை, அதில் உள்ள அற்புதத்தை எனக்கு காட்டியவர், சொல்லிக் கொடுத்தவர் எனது குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்கள். உயர்திரு எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்கள், கொடிக்கம்பம் ஜோதிடர் அவர்கள் எந்த பல்கலைக்கழக பாடத்திட்டத்திலும் படிக்கவில்லை. ஆனால் அவர்களுடைய ஜோதிட ஞானம், அறிவு எந்த பல்கலைக்கழக பாடத்திட்டத்திலும் இல்லை என்பதுதான் வானளவு உண்மை. சூரியன் சந்திரன் உள்ள வரைக்கும் உண்மை.